Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது Telegramல உங்களுடைய Username எது அப்படின்னு தெரியல. Username தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி கேலக்ஸி ஆட்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். Telegram ஓப்பன் பண்ணி உங்களுடைய Username எது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நான் என்னுடைய Telegram ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மேலே லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் பாருங்கள், 3 கோடு மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த இடத்துல செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். இதுல உங்களுடைய Username எதுன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய Username இதுதான் நான் வச்சிருக்கேன். இந்த இடத்துல உங்களுக்கு Username உங்களுக்கு பிடிச்ச மாதிரி Username வைக்கிறதுனால இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ நான் அழகு குட்டின்னு சொல்லி வச்சிருக்கேன். இப்போ நீங்க இந்த இடத்த எடுத்துட்டு நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சுக்கலாம். இந்த t.me/ போட்டிருக்கல, அது அங்கேயே தான் இருக்கும். அந்த Username அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு விருப்பமான நேம் நீங்க கொடுத்துக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நேம் கொடுக்குறேன். நேம் கொடுக்குறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலர்ல வந்துச்சுன்னா இது வந்து இந்த Username வந்து ஆல்ரெடி இருக்கும். இல்லாட்டி இந்த மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 5 கேரக்டர் நீங்க ஜாயின் பண்ணணும் அந்த மாதிரி காட்டும். இந்த மாதிரி நீங்க பாத்துக்கங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஃபாத்திமான்னு போட்டு காட்டுறேன். இந்த Username இன்வால்வ்டுன்னு வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு நம்பர்ஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 1 2 3 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இங்கே பாருங்க, Username already taken அப்படிங்கிறப்பல வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு 4 5 இந்த மாதிரி கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி உங்கள் நேம் கொடுத்து எது வேணால் கொடுத்துக்கலாம். அதாவது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாப்புல நீங்கள் கொடுத்து பாருங்க. ஓகே, இப்போ நான் ஆல்ரெடி என்னோட சேனல் நேம் அழகு குட்டினே வச்சிருக்கேன். வச்சு நான் நம்பர் கொடுத்துருப்பேன். இங்க பாருங்க, இப்போ எனக்கு அழகு குட்டின்னு போட்டு அவைலபிள் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இந்த மாதிரி கிரீன் கலர் வந்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து எடுத்துக்க முடியும். ஓகேங்களா, அது Telegramல எடுத்துப்பாங்க. இதுதான் உங்களுடைய யூசர். மேல வந்து டிக் பாக்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்க டிக் கொடுத்துக்குங்க. இந்த இடத்துல பாருங்க, Username அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுடைய நீங்க என்ன கிரியேட் பண்ணிருக்கீங்களோ அது இருக்கும். ஓகே, இப்போ இதுதான் உங்களுடைய Username. இதுதான் நீங்க வந்து யாரும் உங்களுடைய Telegram Username கேட்டா நீங்க இதை தான் சென்ட் பண்ணணும்.